சோயா உருண்டை செய்யறதுக்கு பருப்பு ஊற வச்சுருக்குறோம், கடலப்பருப்பு. அதை வந்து வேக வைக்கலாங்களா? வாங்க சோயா உருண்டை செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதை முதல்ல வேக வச்சுக்கலாம். சும்மா ஒரு ஒரு வேக்காடு வரட்டும். வேக்காடு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஓட்டிக்கலாம். சோயா உருண்டைக்கு கடலப்பருப்பு வெந்து முடிச்சிடுச்சு. ஆறட்டும்னு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டலாம் வாங்க. கடலப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. வாங்க மிக்சியில் வள்ளி போட்டு அரைச்சிட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வரலாம். எல்லோரும் சோயா உருண்டைக்கு வந்து அப்படியே கடலப்பருப்பு அரைச்சி அதிலே வெல்லத்தை போட்டு ஓட்டிடுவாங்க. நாங்கள் அப்படி ஓட்ட மாட்டோம், அப்படி செய்ய மாட்டோம். வெல்லத்தை இப்படி லைட்டாக சூடு காட்டினோடனே விலகும். அப்போ வந்து இந்த கடலப்பருப்பு தேங்காய் திருவி வச்சுக்கிறோம். இதெல்லாம் போட்டு அதில் வந்து கிளற வேண்டிதான். வாங்க இப்படி ஒன்றோட ஒன்று மெ மெங்கலாகும். நாங்கள் வந்து ஏலக்காய் தூளாக அரைச்சி வச்சுக்கிறோம். ஏலக்காய் தூள் போட்டுக்கிறோம். இனிப்பை தூக்கி தர்றதுக்கு கொஞ்சம் சால்ட் உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கிளறுங்க. கிளறி விட்டுட்டு தேங்காய் பூவையும் அதிலே போட்டுக்கோங்க. தேங்காய் பூவையும் அதிலே போட்டு நல்லா கிளறி உருண்டை பிடிச்சி அப்புறம் போடலாம் வாங்க. கடலப்பயிரை ஓட்டி வெல்லத்தை போட்டு செய்கிற டேஸ்ட்டுக்கும் இந்த டேஸ்ட்டு செம்ம செம்மையாக இருக்கும். இனிப்பை நல்லா தூக்கி தரும். பாவோட எல்லாம் தேங்காய் தேங்காய் எல்லாம் வந்து ஒன்றா ஆகுதுங்களோ, அப்போ நல்லா வந்து இனிப்பு நல்லா இருக்கும். சாப்பிடவும் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் சோயா உருண்டை. பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை பருப்பில் கூட செய்யலாம், முழு பச்சை பருப்பில். அது ஒரு நாள் நாங்கள் செஞ்சு காட்டுறோம். இதை மாதிரி பாருங்கள். பாவு எடுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டன்னு உருண்டை பிடிச்சிக்கிங்க. அது கரைச்சி அந்த உருண்டையை எடுத்து போடுறதுக்கு நம்ம மைதா மாவு கொஞ்சம் கொட்டி தண்ணியாக கொஞ்சம் கரைச்சிக்கலாம். அந்த மைதா மாவு கூட கொஞ்சோண்டு நாங்கள் இட்லி மாவு கலக்க போகிறோம். இட்லி மாவு கலந்து போட்டால் சூப்பராக இருக்கும். இட்லி மாவாக போடுங்க. சும்மா ஒரு கரண்டி இட்லி மாவு போட்டுக்குங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காய வச்சு வடைக்கு எண்ணெயை காய வச்சுட்டு சோயா உருண்டைக்கு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். உருண்டையை ஆறட்டும்னு உருண்டையை பிடிச்சிட்டோம். வாங்க மாவை கரைச்சிக்கலாம். சேர்த்து லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்து பிசைஞ்சிக்கங்க. குழ குழன்னு ஆக்கிக்கங்க. ரொம்பவும் தண்ணியாக ஆக்காதீங்க, ரொம்பவும் கட்டியாக ஆகக்கூடாது. ஒரு பதமாக இருக்கட்டுங்க. இதை மாதிரி கட்டி முட்டி இல்லாத கரைச்சிக்கிங்க. வாங்க துவச்சி எண்ணெயில் போடலாம்.
ஃபுல்லாக காரம்.
வேகட்டும்னு திருப்பி விடுங்க. ஒரு சைடு வெந்துடுச்சு, இன்னொரு சைடு வேகட்டும். இந்த தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்குங்கல்ல, இதெல்லாம் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், மொறு மொறுன்னு இருக்குதுன்னுட்டு. நாங்கள் சோயா உருண்டை அப்படி தான் செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா வெந்துடுச்சு, எடுக்கலாம் வாங்க. எடுத்து அடுத்தது போடலாம் வாங்க. ரெண்டாவது இது ஈடு வேவுது. மொதல் ஈடு வெந்து எடுத்து வச்சுருக்குறோம். நாங்கள் சோயா உருண்டை அப்படி தான் செய்வோம். வாங்க சாப்பிட்லாம். ஆறட்டும்னு சாப்பிடுங்க, சுட சுட சாப்பிடாதீங்க, உள்ளே ஆறி இருக்காது.